ஆ வணக்கம் முதலாளி, எப்படி வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு?
ஆ வாங்க. யாரும் பரவாயில்ல.
பரவாயில்ல.
அது இன்னைக்கு நூறுரூவாய்க்கு ரம்பூட்டான் இருக்குது, இருநூறுவாய்க்கு இருக்குது.
இன்னைக்கு என்ன பொருள் கொண்டு வந்திருக்கு? நூறுரூவாய்க்கு இருக்கா?
ஆமாம், நூறுரூவா அந்த அந்த பாக்ஸில் இருக்குது.
ஆ, நூறுரூவா எங்க? ஓ, இதா?
நிறைய நேற்று கடல் போல் சாதனம் போட்டிருந்தோம்.
இது நூறுரூவாயா?
ஆமாம், நூறுரூவா. ஆமாம், இது
நூறுரூவாய்க்குள்ள அது தள்ளுபடியில் கொடுக்க காரணம் என்ன?
ஆமாம், இதுலேயும் நூற்றம்பது சைஸும் இருக்குது, இருநூறு சைஸும் கிடக்கு.
சரி, அது விலை குறைச்சி கொடுக்க காரணம் என்ன தலைவரே?
விலை குறைச்சில்லை. நாங்கள் நான் எல்லா காய்கறி செய்தாலையும் அஞ்சு ரூபா தான் லாபம் பார்த்தது.
அப்படியா?
இதுவும் அஞ்சு ரூபா தான் லாபம்.
அஞ்சு ரூபா தானா?
ஆமாம், மக்கள் சாப்பிடட்டுன்னு தான் நம்ம அப்படி தான் நடந்துக்கிறோம்.
சரி சரி. அப்போ அப்போ இந்த இந்த பழத்தினுடைய மருத்துவ குணங்கள் சொல்லுங்கள் தலைவரே.
பழம் தின்னாச்சன்னா இரும்பு போல் நிற்கும்.
அப்படியா? க உடம்பு உடம்பு இரும்பு மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம், உடம்பு. ஆமாம் ஆமாம் ஆமாம், உடம்பு என்ன கண்டிப்பாக அப்படி அல்ல, உடம்பு இந்த குழஞ்சி கிடைக்க கையெல்லாம் இப்படி நிமிர்ந்து நிற்கும், அப்படி நட்டு நேரம் நிற்கும்.
அப்போ உடம்பு இரு இரும்பு மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு இரும்பு கடைக்கு போக வேண்டிய தேவையில்லை. ஆ, அப்படி நிற்கும் இல்லையா? எப்படி? சரி சரி.
அது இது ஆம்பிள்ளையில தான் விரும்பி சாப்பிடணும்.
அப்படியா? சரி சரி சரி.
லே லேடி
நமக்கு முதலாளி எப்படி இருக்காரு? அது ஏனாகும்?
தலைவரே, லேடிஸு சாப்பிட்டாச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
ஆ சரி, உடம்பு கேடா?
ஆனால் இது இது ஆம்பிள்ளைக்கு சாப்பிட்டாச்சுன்னா அப்படி நல்லா இருக்கும்.
சரி சரி சரி.
நல்லா வேலை செய்வான், நல்லா வேலை செய்வான்.
இவர் இவர் முதலாளி எப்படி இதுக்கு பெருமையை சொல்லுங்க.
முதலாளி எல்லாம் அவரு
இவர் தான் முதலாளியா? பார்த்தா முதலாளி மாதிரி இல்லை, டிரைவர் மாதிரி இல்லை இருக்காரு.
அப்படிதான் இருப்பாரு.
ஆ, எல்லாம் அங்கே தானா?
டிரைவரும் முதலாளியும் நானே. ஆமாம்,
சரி சரி. அப்போ இன்னைக்கு நல்ல ஒரு பாட்டு பாடுங்க தலைவர் அந்த இதை பற்றி.
பாட்டு எனக்கு பாட்டு தான் ரம்புட்டான் பற்றி ரம்புட்டான் தின்னா பயங்கரமாக இருக்கேன்னு சொல்லுவேன், அதுதான் தெரியும்.
ஆ ஆ உடம்பு நல்ல இரும்பு மாதிரி இருக்கும் இல்லையா?
உடம்பா இது வேற இது.
ஆ, வேற வகை.
ஆமாம், நீங்கள் சொல்ல விடாதுல்ல சொல்லுது, அன்னைக்கு நான் சொல்லியிருப்பேனே.
சரி சரி. ம் சரி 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 சரி.
ஆ ஆ ஒரு கிலோ இருநூறுவா தலைவரா.
பக்கத்தில் இவர்கிட்ட கேட்போமா ஏதாவது? தலைவரை தலைவரை எப்படி டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட்டு
ஆ, டேஸ்ட் எப்படி?
ஆ ஆ ஆ
இனிப்பா இருக்கா புளிப்பா இருக்கா?
இனிப்பாக இருக்கு, இனிப்பாக இருக்கு.
நல்லா இனிப்பா? வாங்க, நம்பி வாங்கலாமா?
நம்பி வாங்கலாம்.
அப்போ எனக்கும் ஒரு கிலோ வாங்க வேண்டிய ஆசையாக தான் இருக்குது நீங்கள் சொன்ன பிறகு. ஏன்னா அவரு சொன்ன ஒரு நம்பிக்கை இல்லை, நீங்கள் சொன்ன ஒரு நம்பிக்கை.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நான் பாருங்க, நம்ம எந்த காய் எடுத்தாலும் அப்படி இருக்கும்.
சரி, எந்த காயத்தில் எப்படி இருக்குமா?
இது கடிச்சு இழுக்கணும், வாயில் வச்சு உரியக்கில்லை, இப்படி இழுக்கணும்.
ஓ ஓ
அப்போ வித்து தனியாக வரும்.
ஓஹோ.
ம் ம்
சரி,
இந்த பாருங்க, வித்து தனியாக வரும்.
இப்போ தனியாக வருமா? புத்த சாப்பிடலாமா தலைவரை?
அப்படி தனியாக வரும். இது வறுக்க வறுக்க தான் இப்படி வரும்.
பத்த புத்த சாப்பிடலாமா?
வித்து சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா?
ம்
ஆ சரி, அப்போ நானும் ஒன்று சாப்பிட்டு வைக்க என்ன?
வரும். ம் இப்படி இருக்கும்.
சரி, அப்போ வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள். வெற்றி உண்டாகட்டும் தலைவரே.
இதுதான் வறுக்க. வறுக்கை வித்து சில இப்படி இருக்கும்.
சரி, இப்படி சொல்லுங்க, வெற்றி உண்டாகட்டும்.
ஓகே, பாய். ம் Okay okay.
ஓகே.